வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முக்கியமான வாராகி தாயோட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வாராகி அன்னையே போற்றி அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து நாம் தினமும் மனதார வாராகி தாயை நினச்சி நம்ம மனசார பாராயணம் பண்ணும்போது வாராகி அம்மாவோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். எதிரிகளால் நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லை நீங்கும். மற்றவர்களாக நமக்கு கஷ்டம் வராமல் வாராகி அன்னை நம்மளை வந்து ஒரு குழந்தையை காப்பது போல, குழந்தையை பாதுகாப்பது போல நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாள் அன்னை. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பாராயணம் பண்ணலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் வாராகி அன்னையை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை மனதார நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். முடியாதவங்க ஒன்பது முறை ஜெபிச்சு பாராயணம் பண்ணுங்கள். வாராகி அன்னையை யார் மனசார நினச்சி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. மற்றவர்களால் கஷ்டம் வரவே வராது. ஏன்னா அன்னை வந்து கவசம் போல் நம்மளை காத்து வழி நடத்துவாங்க. ஓம் வாராகி, ஓம் வாராகி அன்னையை போற்றி போற்றி.